வணக்கம், Anbu Builders வந்து நான் உங்க இன்ஜினியர் கார்த்திக் பேசுறேன். இன்னைக்கு நம்ம Anbu Builders ஃபேமிலி வந்து Mr. Tamil Iniyan Sir அவங்களோட புகுமனை புகுவிழாவுக்கு நம்ம இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான இந்த ஸ்டேஜ்ல எங்களை இன்வைட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது அவங்களோட செலிப்ரேஷன் மட்டும் இல்ல, எங்களோட செலிப்ரேஷன் தான்.
எனக்கு இப்போ ஒரு நிலம், நிலத்துல ஒரு குட்டி வீடு. இப்போ கொரோனா வந்த பிறகு ரொம்ப கான்சியஸா இருக்காங்க. சொந்த வீடுக்கு ரெண்ட் கட்ட முடியாம சொந்த வீடா இருந்தா இந்நேரம் எனக்கு அந்த எட்டாயிரம் ரூபாய் மிச்சமாகுமேங்கிற ஒரு தாட் இருக்கு.
வீடுதான் ஒரு மனிதனுடைய சொத்து. அதுதான் சரிங்களா?
Okay sir. Okay
first என்ன எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் வீடு தான் நம்ம தங்கக்கூடிய இடம், அது படுக்கக்கூடிய இடம், நிம்மதியா படுத்து எந்திக்கக்கூடிய இடம்.
okay sir.
சின்ன வீடா இருந்தாலும் சரி, பெரிய வீடா இருந்தாலும் சரி.
ஆக்சுவலி இப்போ நாங்கள் இருக்கிறது ரெண்ட் ஹவுஸ் தான்.
Okay sir. Okay
so அதே மைண்ட் தாட். இப்போ இந்த இது இல்லைன்னா எனக்கு இந்த அஞ்சாயிரம் ரூபாய் லாபம். அது சொந்த வீடா இருந்தா யாரோட கேட்க போறது இல்ல. வீடு ஷிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க திடீர்னு வந்து மூணு மாசத்துல, ஐயோ அப்புறம் அப்புறம் ஓடணும். அந்த ஒரு விஷயத்த யோசிக்கும் போது சொந்த வீடுங்கிறது ரொம்பவே ப்ரெஷியஸான ஒண்ணு.
வீட்டை கட்டி பாரு, கல்யாணத்தை முடிச்ச பாருன்னு ஒரு பழமொழி இருக்கு, இருக்கா இல்லையா?
okay இருக்கு கண்டிப்பா
ஃபர்ஸ்ட் கல்யாணத்தை முடிச்சு பாரு, வீடை கட்டி பாருன்னு சொல்லியிருக்கான் பெரியவர்கள். அப்படி சொல்லல, நம்ம பழமொழி தகுந்தபடி வீடை கட்டி பாரு, கல்யாணத்தை முடிச்சு பாரு. வீடை ஃபர்ஸ்ட் கட்டணும், அப்புறம் தான் நீ கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு மூ மூத்தவங்க முன்னோர்கள் வச்சிருக்காங்க, நமக்கு வழி காட்டியிருக்காங்க. அதுபடிதான் என்ன செய்யணும், நடக்கும்.
சார். இப்போ
ஃபர்ஸ்ட் வீடு கட்டணும், அப்புறம் கல்யாணம் முடிக்கணும்.
இந்த ஜாயிண்ட் ஃபேமிலி நியூக்ளியர் ஃபேமிலி அப்படிங்கிறது உங்களோட எண்ணம் எப்படி சார் இருக்கு? ஏன்னா இப்ப கல்யாணம் முடிச்சாலே நம்ம தனியா போயிடணும் அப்படிங்கிறத எல்லாரோட எண்ணமும் இருக்கு. எனக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா ஒரு லோனை வாங்கி வீடை கட்டி நம்ம தனியா போயிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
யார் ஜாயிண்ட் ஃபேமிலிக்கு யார் எத்தனை குழந்தைகள் இருக்காங்க? எல்லாம் ஒரு குழந்தைகள் ரெண்டு குழந்தை வச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் வேலை பார்க்குற சூழ்நிலை தனித்தனியா தனியா எவ்வளவுதான் அப்பா வீடு வச்சிருந்தாலும், இப்ப எங்க நம்ம எங்க டீச்சர் இருக்காங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு பெரிய வீடு கட்டியிருக்காங்க. பையன் என்ன செய்ய போறான், என்னப்பா கல்யாணம் முடிக்காங்கடா சார், நான் வேலை போயிட்டு வேலை வாங்கிட்டு ஒரு வீடு கட்டி தான் சார் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லுதான். இப்ப அவனுக்கும் தனக்குன்னு ஒரு வீடு என்ன செய்யணும், கட்டணும் வைக்கணும் அப்படின்னு பொசிஷன் என்ன செய்றாங்க எல்லாருமே. எல்லாருமே யங்ஸ்டேஜ் ஆமா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
யங்ஸ்டர்ஸ்க்கு அதுக்கு இருக்கா சார்?
அப்பா வீட்டுல இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம தனியா ஒரு வீடு என்ன செய்யணும், கட்டணும். ஃபர்ஸ்ட் வீடு கட்டணும் சார், வேலைக்கு போகணும், வீடு கட்டணும் அப்படிதான் பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிக்கணும் சார் அப்படிலாம் யாரும் சொல்றதே இல்லை.
சொல்றீங்க சார். இப்போ நம்ம வீடை பார்த்துருக்கீங்க, உள்ள உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னவா இருக்கும் சார் வீட்டுக்குள்ள?
ம். ஆஹ் முக்கியமான அந்த காம்பேக்டா இருக்க விஷயம் ஆஹ் என்னன்னா உங்களுக்கு வந்து இந்த ரொம்ப ஸ்ட்ரஞ்சனா மாடல் மாடலா வேணுங்கிறதுக்காண்டி ஏரியா வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க, ஆக்குபை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை. உள்ள ஃபர்னிஷிங் இன்னும் ஃபுல்லா முடியல. ஃபர்னிஷிங் வந்து ஆளுக்கு ஆள் மாறுபடும். ஸோ இப்போ அவங்களோட ஃபர்னிஷிங்க்கு என்ன தேவை அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்ம அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுத்துட்டோம், கொடுத்துருக்கீங்க உள்ள. ஸோ அதனால அவங்க அதுல ஃபில் பண்றதுல இது இருக்கு. ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு உள்ள பார்த்த வரைக்கும். மேல பில்டிங்ஸ் இந்த மாதிரி எடுத்து கட்டுறதா இருந்தா அதுக்கான ஸ்டெபிலிட்டிஸ்லாம் அதுல இருக்கும்.
எல்லாமே
ஆம், அதனால அதை பத்தி ப்ராப்ளம். ஏன்னா ஃபியூச்சர் அவங்க அதை ரெனோவேட் பண்றதாகட்டும், ரீகன்ஸ்ட்ரக்ட் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றதா இருக்கட்டும்.
அது கணக்கு பண்ணி தான் ஃபவுண்டேஷன் நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணிடுவோம்.
ம் ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு விஷயம் காம்பேக்டா இருக்கிறதுல நல்லா இருக்கு.
சரி சார், வீடு கட்டுறதுங்கிறது பயமா சந்தோஷமா சார்?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஏன்னா
அது எப்படி சார் நீங்க ஃபீல் பண்றீங்க? ஒரு வீடு கட்டுற ஜேர்னியா இருக்கட்டும், பயங்கிற மாதிரி பயங்கரந்த சந்தோஷமா, அது எப்படி நீங்க சொல்றீங்க?
ஆ அது நீங்க அதாவது கிட்டி அது முழுசா என் கைக்கு வந்த பிறகு கூட ஒரு எண்பது சதவீதம் சந்தோஷம் தான். இருபது சதவீதம் பெரிய கெட்டடமா இந்த டக்குன்னு எதுவும் ப்ராப்ளம் வருமா, சப்போஸ் இதுக்கு மெயின்டைன் பண்ணணும்னா என்ன பண்ண, அந்த மாதிரி தாட் ப்ராசஸ் இருக்கும். இப்போ நான் கஷ்டப்பட்டு எங்க வீடு கட்டியிருப்போம், இங்க ஜாப் இருக்கும் பட்சத்துல, பட் டக்குன்னு ஜாப் ஷிஃப்ட் பண்ணாங்கன்னா இங்க யாராவது ரெண்டுக்கு வச்சுட்டு போகும், அப்படிங்கும்போது நான் இன்னொரு இடத்துல ரெண்டு கொடுக்கணும். இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லா அசட்டும் அப்படிதான், அசட் பட் ஹாப்பினஸ் தான்.
ஓகே சார். சார், இப்போ ஒரு வீடு கட்டுறது ஈஸியான ப்ராசஸா கஷ்டமான ப்ராசஸா சார் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இப்போ இருக்க காலகட்டத்தில் depends on the resources.
Okay sir.
Resource இருந்துச்சுன்னா ஈஸியாக கட்டி முடிச்சிடலாம். ஆனால் முன்னாடி சொல்லுவாங்க வீடு கட்டிப்பாரு அப்படின்னு சொல்றது வந்து இன்னைக்கு வர இருக்கு.
இருக்கு.
வீடு கட்டி பார்த்தா தான் தெரியும் அப்படின்ட்டு. நானும் இதே ஏரியாவில் தான் வீடு கட்டியிருக்கேன்.
Okay sir.
கட்டி முடிச்ச அப்புறம் தெரிஞ்சு அதுக்கு வீடு கட்டினா தான் ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருது. இருந்தாலும் அந்த ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும் எல்லாருக்குமே. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு வீடுங்கிறது பெரிய அச்சீவ்மெண்ட்.
Okay sir.
அது வந்த பிறகு ஒரு ஓகே நமக்குன்னு ஒரு வீடு அமையுது சொந்தமா அப்படிங்கிறது.
இப்ப இருக்கிற வாழ்க்கைக்கு வீடுங்கிறது எவ்வளவு தேவையா இருக்கு மேடம்?
வீடு எல்லாருக்கும் முக்கியம், கண்டிப்பா தேவையானது ஒண்ணு.
இப்ப வாடகை வீட்டுக்கும் சொந்த வீட்டுக்கும் நீங்க
சொந்த வீடா நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கிடலாம். வாடகை வீடுனா அவங்க அது செய்யாத இது செய்யாதன்னு சொல்லுவாங்கல்ல. அதனால அதுக்கு நமக்கு தே- கண்டிப்பா தேவை சொந்த வீடு.
சரி, கடன் வாங்கினாலும் வீடு கட்டிடலாமா? அது எப்படி மேடம் நீங்க நினைக்கிறீங்க? கடனுக்கும் வீட்டுக்கும் உள்ள ஒரு தொடர்பு சொல்லுங்களேன்.
கடன் வாங்கிதான் வீடை கட்டவே முடியுது.
இப்ப இருக்கிற நிலைமை அப்படிதான் இருக்க முடியும்.
ஆமா, வீட்டையும் சேர்த்து வச்சு வீட்டு கட்ட கட்ட முடியாது.
அது நீங்க நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
அதனால கடன் வாங்கிதான் வீடு கட்டணும்.
நான் எந்த வீட்டுக்கு போனாலும் பார்க்குறது ரெண்டே ரெண்டு தான்.
ஓகே சார்.
ஒன்று வந்து வெளிச்சம், நல்ல போதுமான வெளிச்சம் ஜன்னல் கதவுகள் கொடுத்தா. இன்னொன்று வந்து நல்ல காற்றோட்டம். ரெண்டுமே இந்த வீட்டில் இருக்கு.
ஓகே,
ஸோ இந்த மாதிரி ஏரியால சார் ஒரு வீடு வாங்கிட்டாங்கும் போது இது நல்லாவே அடுத்த கிட்டத்தட்ட ஒரு மோட்டிவேஷன் மாதிரி. நான் வந்து நான் சிட்டிக்குள்ள தான் வீடு பார்க்கணுங்கும் போது சாரே இங்க வீடு வாங்கியிருக்காங்க, அப்ப நம்ம வாங்க முடியாதா, அந்த மாதிரி ஒரு இது இருக்கு.
கண்டிப்பா சார்.
மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு வரையில ரிசோர்ஸை உருவாக்கி பிறகு ஒரு மாடரேட்டா ஒரு கடன் வாங்கினா தான் கட்ட முடியும் அப்படிங்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கிறாங்க.
அவங்களோட சந்தோஷத்தை நாங்க எங்களோட சந்தோஷமா பாக்குறோம். அவங்களோட வெற்றியை நாங்க எங்களோட வெற்றியா பாக்குறோம். அவங்களோட செலிப்ரேஷனை நாங்க எங்களோட செலிப்ரேஷனை பாக்குறோம்.